எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். Melpaathi Draupathi Amman கோயில் பிரச்சனை தீர்ந்தது. வருகின்ற வெள்ளி அன்று Melpaathi Draupathi Amman கோயில் திறக்கப்படும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் நேற்று அறிவிச்சிருக்காங்க. அதோடு மட்டும் கிடையாது, இரண்டு வேளைகள் வந்து பார்த்தீங்கன்னா Melpaathi Draupathi Amman கோயிலுக்கு பூசைகள் நடக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவு போட்டிருக்கு. வருகின்ற வெள்ளி அன்று கோயில் திறக்கப்படும். ஒரு வருடங்கள் கழித்து நல்ல ஒரு செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா வன்னிய சொந்தங்களுக்கு இந்த தேர்தலுக்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சந்திச்சிருக்கோம். இதை கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடியே தீரணும். இதுல இருக்கிற ஒரு மன சஞ்சலம் என்ன அப்படின்னா, கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. கோயில் திறப்பது வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாயிடுச்சு. கோயில் திறப்பது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சந்தோஷம் தான். இதற்காக வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்த அண்ணன் பாமக வந்து பார்த்தீங்கன்னா பாலு அவர்களுக்கும் வாழ்த்துக்கள் தான். ஆனா கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு உத்தரவையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்கு. நாம இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருபோதும் அறநிலைத்துறை கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா போயிடக்கூடாதுன்னு தான் இவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா போராடிட்டு இருக்கோம். அப்படியாப்பட்ட ஒரு செயலை கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நைஸா வந்து பார்த்தீங்கன்னா மாத்தி அறநிலைத்துறை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு இரண்டு வேளை வந்து பார்த்தீங்கன்னா பூஜை செய்யற ஒரு பூசாரிய நியமனம் பண்ணோம். அறநிலைத்துறை தான் இந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இருந்து வந்து பார்த்தீங்கன்னா செய்யும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றம் கொடுத்ததாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகவல்கள் கிடைச்சிருக்கு. இந்த தகவல் உண்மையானால் இத்தனை ஆண்டு காலம் கோயிலை கட்டி அந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூசாரியாக வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்கிற மேல்பாதி வன்னியர் குடும்பம் எந்த நிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகணுன்றத கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட் இன்னொரு முறை வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சிருக்கணும். கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 முறை யோசிச்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீர்ப்பை கொடுத்துருக்கணும். நீங்க கொடுத்த வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பை நாங்கள் வரவேற்கிறோம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கோயில் திறக்கப்படணும், பூசைகள் நடத்தப்படணும், கண்டிப்பா நடத்தியே தீரணும். இது எங்களுக்கு மிகப்பெரிய மன மகிழ்ச்சி தான். ஆனா அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல வெளியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூசாரியை வந்து பார்த்தீங்கன்னா போட வேண்டிய நிர்பந்தமும் அவசியமும் இந்த விஷயத்துக்கு கிடையாது. எங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பூசை செய்வதற்கான எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொடுத்திருக்கணும், கொடுக்கணும். அப்படியாப்பட்ட ஒரு வேலையை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் செய்யல அப்படின்ற தகவல்கள் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. பார்ப்போம், இந்த தகவல் உறுதியானதா உறுதி இல்லையா அப்படின்றத பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசுவோம். கண்டிப்பா வரும் வெள்ளி அன்று கோயில் திறக்கப்படும். இந்த செய்தி அனைத்து வன்னியர்களும் கொண்டாடுங்கள், கொண்டாடுங்கள், கொண்டாடுவோம். புரியுதுங்களா? அந்த அம்மா கிட்ட மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா நாம கரம் கூப்பி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்றுதான். உங்களுடைய கோயில் பூட்டுவதற்காக யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னல்ல இருந்து வேலை செய்தார்களோ அவர்கள் எல்லாம் அரசியல் வாழ்க்கையில் இருந்தாங்க அப்படின்னா, அதிகார வாழ்க்கையில் இருந்தாங்க அப்படின்னா, அவர்களுடைய அதிகாரத்தையும் அவர்களுடைய அரசியல் விஷயங்களையும் அஸ்தமனமாக்கும் வேலையை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா எங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா செய்யணும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியகுல சத்திரியர்கள் அந்த அம்மா கிட்ட வேண்டிக்கிறோம். தாயே திரௌபதி, நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கயவர்களுக்கு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாடத்தை வருகின்ற அரசியல் விஷயத்துல புகட்டி காட்டணும் அப்படின்னு நான் மீண்டும் மீண்டும் ஒரு மாபெரும் கோரிக்கையை வச்சுக்கிறேன்.
நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.